ஆபீஸ் முடிந்து வீட்டை வந்தடைந்ததும் வீட்டின் கதவின் வெளியே வைத்திருந்த பூ பையை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழையும் போதே ஜென்னி ஜென்னி என்று கத்திக்கொண்டு சாப்பாடு பையை சோஃபா மீது தூக்கி எறிந்த சிவா பரபரப்பாக காணப்பட்டான். சன் டிவியில் ஏதோ ஒரு மெகா சீரியலில் ஏதோ ஒரு பெண் யாரையோ வன்மமாக திட்டிக் கொண்டிருந்தாள். பார்க்க யாருமே இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்த டிவியின் ரிமோட்டை தேடினான். டிவி பார்க்கலன்னா நிப்பாட்டி தொலைக்க வேண்டியதுதானே, இப்படி திட்டிக்கிட்டும் வன்மமா பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தா அதை யாருதான் உட்கார்ந்து பாப்பாங்க என்று முணுமுணுத்து கொண்டே டிவி சத்தத்தை குறைத்து தன்னுடைய சத்தத்தை உயர்த்தி மீண்டும் ஜென்னி ஜென்னி என்று கத்தினான். என்ன சிவா, சீக்கிரம் வந்துட்டீங்களா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே இருந்து வெளியே வந்த அவன் மனைவி அவன் தூக்கி எறியப்பட்டிருந்த சாப்பாட்டு பையை சோஃபாவில் இருந்து எடுக்க முற்பட்டாள். சிவாவின் மனைவி ஜென்னி சிவா கூப்பிட்ட சத்தம் கேட்டு வெளியே வந்தாள் என தவறாக யாரும் புரிந்து கொள்ள வேண்டாம். டிவியின் சத்தம் எப்படி திடீரென நின்று போனது என்ற மாபெரும் சந்தேகத்தினால்தான் வெளியே வந்தாள். இதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம் அவர்கள் என்ன மாதிரியான ஜோடி என்று. டிவி பார்க்கலன்னா நிப்பாட்டி தொலைக்க வேண்டிதானே, எலக்ட்ரிசிட்டி பில்லாவது கொஞ்சம் மிச்சமாகும் என்ற சிவாவிடம், சில நேரம் வீட்டுல தனிமையா இருக்கும்போது ஏதாவது ஒண்ணு டிவியில ஓடிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் யாராவது நம்ம கூடவே இருக்கா மாதிரி ஒரு ஃபீல் வரும் என்ற சின்ன தத்துவம் கூட இந்த சிவாவுக்கு ஏன் புரியல என மனதுக்குள் நினைத்து கொண்டாள் ஜென்னி. ஆ, என்ன கேட்ட? சீக்கிரம் வந்துட்டேன்னா ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினைச்சேன், வர வழியில ஒரே டிராபிக் வேற. சரி வீட்டுக்கே போய் நேர்ல சொல்லிக்கலான்னு வந்துட்டேன். ட்ரெயின்ல டிக்கெட் கிடைக்கல, பஸ்லயே புக் பண்ணிட்டேன். ராத்திரி 10 மணிக்கு பஸ்ஸு, வெள்ளிக்கிழமை வேற, டிராபிக் ஜாஸ்தியா இருக்கும். 8 மணிக்கெல்லாம் கிளம்புனாதான் கிளாம்பாக்கம் போய் சேர சரியா இருக்கும்னு ஓடி வந்தேன் என்ற சிவா அவசரமாக உடை மாற்றி குளிப்பதற்கு ஆயத்தமானான். ஒரு சின்ன அமைதி அங்கே நிலவியது. சரி, ஒரு நாளைக்கு வேண்டிய துணியெல்லாம் கொஞ்சம் பேக் பண்ணி கொடுத்துறியா என்றவனிடம் ம் என்று படுக்கையில் புரண்டு படுத்தாள் ஜென்னி. இன்னைக்கு என்ன 7 மணிக்கெல்லாம் தூக்கம், பிராக்டிஸ் ஜாஸ்தியா? இப்போதைக்கு டூர்னமெண்ட்லாம் எதுவும் இல்லைல்ல? சரி, உடம்பு கிடம்பு சரியில்லையா என கேட்டான் சிவா. கிரவுண்டுக்கு போயிட்டு 3 நாளைக்கு விளையாட முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எல்லாம் வழக்கமான வயிற்று வலிதான், அதான் கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன் என்றாள் ஜென்னி. தொடர்ந்து, நீங்களே பண்ணிக்கோங்களேன் என்று தன் கையில் இருந்த மொபைலை கீழே வைக்காமல் சொன்ன மனைவியை பார்த்து கோபமான சிவா, என்னைக்கு தான் நான் சொல்றத உடனே கேட்டிருக்க, இன்னைக்கு செய்யறதுக்கு என் புத்திய செருப்பால அடிக்கணும், மொபைலை கீழே வச்சுட்டு போ, அந்த பேக் பேக்கையாவது கொஞ்சம் மேல இருந்து எடுத்துக்கொடு என்றதும், என்ன பொல்லாத துணி பேக்கிங், 2 ட்ரெஸ் வைக்கணும், இப்ப வச்சுட்டா போச்சு. போய் ஒரு நைட் தங்கிட்டு வரத்துக்கா இந்த குதி குதிக்கிறீங்க? போய் குளிச்சுட்டு வாங்க, நான் பேக்கிங் பண்ணி தொலைக்கிறேன் என்று சலித்து கொண்டே எழுந்த ஜென்னி ஸ்டூலை போட்டு பையை எடுத்தாள். குளித்து உடை மாற்றிவிட்டு, இந்த வீட்டுல ஒரு பொருளை வச்சா வச்ச இடத்துல இருக்காது, எல்லாம் என் தலையெழுத்து என்றவனை பார்த்து, என்ன தேடுறீங்க? பர்ஸும் வாட்சும் தானே, இந்தாங்க பிடிங்க. டிவி பக்கத்துல வச்சிருக்கீங்க. வீட்டுக்குள்ள நுழையும் போதே எல்லாத்தையும் விசிறி அடிக்க வேண்டியது, அப்புறம் விசிறி அடிச்ச இடத்துல தேடாம கண்ட இடத்துல தேட வேண்டியது, அப்புறம் குய்யோ முறையோன்னு கத்த வேண்டியது. இதே ரோதனையா போச்சு உங்களோட என்றாள். பர்ஸையும் வாட்சையும் வாங்கி கொண்டு ஒன்றும் பேசாமல் போய் சாமி படத்துக்கு முன் நின்று வணங்கினான். ஒரு பக்கம் இயேசுநாதர், வேளாங்கண்ணி தாய் என ஒரு படங்கள் இருக்க, மறுபுறம் முருகன் வள்ளி தேவயானையோட இருக்க, பிள்ளையார் நடுவிலே அமர்ந்திருந்தார். பாரபட்சம் பார்க்காம எல்லா கடவுளுக்கும் பொதுவா ஒரு வணக்கத்தை போட்டுட்டு, ச்சே சாயங்காலம் ஆச்சுன்னா சாமி படங்களுக்கெல்லாம் ஒரு பூவை போட்டு ஒரு மெழுகுவத்தியோ விளக்கோ ஏத்தி வச்சா நல்லா இருக்கும் என்கிற அறிவெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. எப்பா பாரு மொபைலை கையில வச்சுக்கிட்டு உருண்டுகிட்டே இருக்கணும் என்று புலம்பியவனை பார்த்து, என்ன அறிவா? அறிவு உங்களுக்கு தான் இல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொன்னேன் வயிற்று வலி 3 நாளைக்கு முடியாதுன்னு. துரைக்கு எல்லாத்தையும் விளக்கமா திரும்ப திரும்ப சொல்லணும், பச்சை புள்ளன்னு நினப்பு என்றாள். ஜென்னி சொல்வதை காதில் வாங்கி கொண்டதாகவே தெரியவில்லை சிவா. ஊருக்கு எடுத்துச் செல்லும் பேக்கில் எல்லாம் சரியா இருக்கா என பார்த்துட்டு போயிட்டு வரேன் என ஒரு கட்டிப்பிடி வைத்தியம் செய்தான். அவளும் எதுவுமே நடக்காத மாதிரி கணவனின் நெஞ்சிலே சாய்ந்து கொண்டாள். வெட்கம் கெட்ட மனசு, எலியும் பூனியுமா இருந்த மனசு இப்ப புருஷனும் பொண்டாட்டியுமா மாறிடுச்சு. சரி கிளம்புறேன், நீ வேணா மாத்திரை கித்திர போட்டுக்கோ, சும்மா சும்மா அதையும் போடாத, வலி ஜாஸ்தியா இருந்தா மட்டும் போடு என்று அவள் முதுகை வாஞ்சையாக வருடி விட்டான் சிவா. சரி சரி, நீங்களும் நான் சொன்னதை மறந்துடாதீங்க. இந்த முறை கண்டிப்பா வேலையை முடிச்சுட்டு தான் வரணும். போன்ல எவ்வளவோ பேசியும் ஒன்னுத்தையும் சரி செய்ய முடியல. இதை முடிச்சாதான் நம்ம அடுத்த வேலையை பார்க்க முடியும். அப்புறம் அவங்கள பார்த்தேன், ஆட்டுக்குட்டியை பார்த்தேன்னு பாவப்பட்டு கொஞ்சம் கொடுத்தேன் இப்படின்லாம் காசை விரயம் பண்ணிட்டு வந்து நிக்காதீங்க. நம்ம என்ன வேலையா போறோமோ அது மேலதான் குறியா இருக்கணும், புரிஞ்சுதா? இது முடியலைன்னா நமக்குள்ள பிரச்சனை முத்தத்தான் செய்யும். ஒரு சின்ன விஷயம் இதை செஞ்சு முடிக்க தெரியல உங்களுக்கு, ஒழுங்கா போன வேலையை முடிச்சுட்டு வாங்க என்று அவனுக்கு ஆணையிடுவது போன்ற தொனியில் முடித்தாள். புருஷனுக்கும் பூம்பு மாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா, பூம்பு மாடு தலைய தலைய மட்டும் ஆட்டுமா, புருஷன் தலையோட சேர்த்து மாவையும் ஆட்டுவானா என்பார்கள். அது போல இங்கே சிவாவுக்கு தலையை ஆட்ட மட்டும் உத்தரவு தரப்பட்டது. சரி என புறப்பட்டான். அவன் கிளம்புகையில், எங்க டின்னருக்கு என்ன பண்ண போறீங்க, சாப்பாடு வேண்டாமா என்றாள். வேண்டாம், எப்படியும் அவுட்டர்ல போய் ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்ல நிறுத்தத்தான் போறான் பஸ்ஸ, நான் அங்க பாத்துக்கிறேன் என்று திரும்பி பார்க்காமல் நடையை கட்டினான்.
பஸ்ஸில் ஏறி அமர்ந்ததும் மனைவிக்கு மெசேஜ் அடிக்க வேண்டும் என கூட தோன்றவில்லை. முதல் காரியமாக அண்ணனுக்கு போன் போட்டு தான் புறப்பட்டு விட்டதாகவும் அப்பாவிடம் சொல்லவும் சொன்னான். ஒரு சாதாரணமான நடுத்தர விவசாய குடும்பத்தில் பிறந்த சிவாவின் சொந்த ஊர் மதுரை. அப்பா, அண்ணன், அண்ணி மற்றும் இரு குழந்தைகள் அங்கே இருக்கின்றனர். சிவாவின் அம்மா அவனது சிறு வயதிலேயே இறந்து விட்டார். சென்னை ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலையில் கூடைப்பந்து விளையாட்டின் மூலமாக ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வேலை கிடைத்தது. 10ஆம் வகுப்பில் ஃபெயிலானதும் அப்பா எவ்வளவோ வற்புறுத்தியும் தொடர்ந்து படிக்க விருப்பமில்லாமல் வேலைக்கு போகிறேன் என்றவனை அப்பா ஒரு ஜோசியக்காரரிடம் கூட்டு போனார். அவர் சிவாவின் ஜாதகத்தை பார்த்து, சரஸ்வதி இந்த பையன் ஜாதகத்துல குடியிருக்கிறா, ஆஹா ஓஹோ என்று சொல்ல ஒரு வழியாக அரை மனதாக படிப்பை தொடர்ந்தான். இரண்டாவது முறையாக எழுதி 10வது பாஸ் பண்ணியதும் ஏற்கனவே நல்லா பாஸ்கெட் பால் ஆடக்கூடிய சிவா படிப்புடன் விளையாட்டுத்துறையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக +2 அப்புறம் டிகிரியையும் சேர்த்து 5 ஆண்டுகள் சென்னையில் படித்தான். படிக்கும் போதே Tamil Nadu state team, Madras university அணிகளில் ஆடியதால் படிப்பு முடிந்ததும் தானே வேலையும் கிடைத்தது. ஜென்னி சென்னையில் 2 சகோதரிகளுடன் பிறந்து வளர்ந்த பெண். எத்திராஜ் கல்லூரியில் BA history படித்தவள். அவளும் ஒரு நல்ல basketball player. Tamil Nadu basketball ladies டீமோட கேப்டனாக இருந்தவள். சிவாவுக்கும் ஜென்னிக்கும் 4 வயது வித்தியாசம். ஆல் இந்தியா ரயில்வேஸ் அணிகளுக்கு இடையே போட்டி ஒன்றாக நடந்த போது சிவா அதற்கு தேர்வாகி ரயில்வேஸ் அணிக்கு கேப்டனாக இருந்தான். ஜென்னிக்கு தெற்கு ரயில்வே ஸ்போர்ட்ஸ் கோட்டா வேலை. அந்த கேம்பில் தான் 2 பேருக்கும் முதல் சந்திப்பு. ஜென்னி சிவாவுடைய விளையாட்டை ரசித்தாள். சிவா அவளையே ரசித்தான். சிவா அங்கேயே டக்கென்று தன்னோட காதலை அவளிடம் சொல்லிவிட்டான். ஜென்னிக்கும் சந்தோஷமாக இருந்தது. அப்போதுதான் அவளும் தன்னை அறியாமலே அவனை விரும்பி இருக்கிறாள் என்பது தெரிய வந்தது. சிவா இந்து, ஜென்னி கிறிஸ்டியன். 2 வீட்லயும் பிரச்சனை. கடைசியில 3 வருஷத்துக்கு முன்னாடி நண்பர்கள் துணையோட பதிவு திருமணம். 2 பேரும் அவங்கவுங்க வீட்டு பத்தி எல்லாம் கவலையே படல. 2 பேருக்குமே கையில வேலை இருக்கிற தைரியம். சிவா ஜென்னி வீட்டுக்கும் ஜென்னி சிவா வீட்டுக்கும்லாம் போறதே கிடையாது. ஆனா 2 பேருமே அவங்கவுங்க வீட்டுக்கு அவ்வப்போது போறதுண்டு. ஜென்னியோட அப்பா மட்டும் தான் பொண்ணோட இன்னுமே பேசல. சிவா வீட்டுல அப்படி இல்ல, எல்லாருமே பேசுவாங்க. மருமகளை கூட்டு வர கூட சொன்னாங்க. திருமணத்துக்கு யாருமே சம்மதிக்கலங்கிறதுனால ஜென்னி சிவாவோட ஊருக்கு போறதே கிடையாது. இது போல 3 ஆண்டுகள் ஓடிடுச்சு. சிவாவுக்கு சீக்கிரம் அப்பா ஆகணும்னு ஆசை. ஆனா ஜென்னியும் முதல்ல வீடு வாங்கணும், அதுக்கப்புறம் தான் குழந்தை குட்டி எல்லாம்னு பிடிவாதமா இருக்கா. இப்போ ஒரு அபார்ட்மெண்ட்ல வீடு ஒண்ணு விலைக்கு வந்திருக்கு. அதை எப்படியாவது பேங்க்ல கடன் வாங்கியாவது வாங்கிடணும் என துடியா துடிக்கிறாள் ஜென்னி.
ஆனாலும் முன்பணம் செலுத்த 10 லட்சம் உடனடியாக இல்லாததால் சிவாவை சொந்த ஊரில் அப்பாவின் பெயரில் இருக்கும் கொஞ்ச விவசாய நிலம், ஒரு வீடு, இதில் எதையாவது ஒன்றை வித்து காசாக்கி வர வேண்டும் என கடந்த 6 மாதமாக ஒரே சண்டை போடுகிறாள் ஜென்னி. புது வீடு வாங்கும் பேச்சு வரும் வரை இருவரும் சந்தோஷமாகத்தான் இருந்தார்கள். அப்பாவிடம் சொத்து கேட்கும் எண்ணமெல்லாம் சிவாவிடம் இல்லை என்றாலும் சில தலையணை மந்திரங்கள் மனதை மாற்றி விடுகின்றது. இது பற்றி பலமுறை அப்பா மற்றும் அண்ணனிடமும் ஜாடை மாடையாக பேசியாகிவிட்டது. அவர்களும் ஏதோ சாக்கு போக்கு கூறி வந்தனர். நேரடியாக சென்றால்தான் வேலை நடக்கும் என்று புண்ணியவதி ஜென்னியின் யோசனைப்படி சிவா ஊருக்கு புறப்பட்டான். கடந்த 6 மாதத்தில் பல பிரச்சனைகள், பல சண்டைகள். ஒவ்வொரு முறையும் எனக்கு அடுத்த ப்ரமோஷன்ல கவர்மெண்ட் வீடே கிடைக்கும், நான் போறேன், டைவர்ஸ் வாங்கிக்கலாம் என அவள் பெட்டியை தூக்கிக்கிட்டு புறப்படும் போதெல்லாம் காலில் விழாத குறையாக சமாதானம் செய்தாகிவிட்டது. அதனால் வேறு வழி இல்லாமல் ஊருக்கு செல்ல வேண்டிய நிலை இப்போது. மனதில் பல எண்ணங்கள் ஓட தூங்கி போன சிவா மதுரை மதுரை மதுரையெல்லாம் இறங்கு என்ற சத்தம் கேட்டு விழித்து முகத்தை துளைத்து கொண்டு பையை எடுத்துக்கொண்டு இறங்கி ஒரு டவுன் பஸ் பிடித்து மதுரைக்கும் திருமங்கலத்திற்கும் இடையில் இருக்கும் தன் வீட்டுக்கு வந்தடைந்தான். அப்பா வீட்டு முன்பாகவே மரத்தடியில் கயிற்றுக்கட்டிலில் அமர்ந்திருந்தார். அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு ஏக்கர் நிலத்தில் ஒரு பக்கம் கத்தரிக்காயும் ஒரு பக்கம் தக்காளியும் விதைக்கப்பட்டிருந்தது. வீடும் விவசாய நிலத்துக்குள் அடங்கியே இருந்தது. அப்பாவை பார்த்து கும்பிட்டவனை நல்லா இருப்பா என்று மனமாற வாழ்த்தினார் அப்பா என்ற 60களை கடைந்த முதியவர். மகன் என்ன விஷயமாக வந்திருக்கிறான் என்ற விவரம் அறியாத அப்பாவி மனிதர். அதற்குள் அண்ணியும் குழந்தைகளும் வெளியே வந்தனர். அண்ணியிடம் நலம் விசாரிக்கும் போதே தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சி கொண்டிருந்த அண்ணனும் வந்து விட்டான். அப்பாவிற்கு கேட்ராக்ட் ஆபரேஷன் செய்து கருப்பு கண்ணாடி அணிந்திருந்தார். விபரம் அறிந்தவன் எனக்கு ஏன் சொல்லல என கேட்டதும், நீ பாவண்டா, அங்க வேலையில தனியா அந்த பொண்ணோட அவளை வேற தனியா விட்டு வரணும், இங்கதான் பெரியவன் இருக்கானே, அவசரம்லாம் ஒண்ணும் இல்ல, அதான் சொல்லல என்றார் அப்பா. தம்பி குளிச்சுட்டு சாப்பிட வாங்க என்றாள் அண்ணி. வாங்கி வந்த ஸ்நாக்ஸ் பழ வகைகள் அண்ணியிடம் கொடுத்துவிட்டு அண்ணன் குழந்தைகளை கொஞ்சிவிட்டு ஒரு வழியாக குளித்து சாப்பிட்டு முடித்த பின் மரத்தடியில் அப்பாவிடம் வந்து அமர்ந்தான். சாப்பிட்டியாடா சிவா? சாப்பிட்டம்பா என கூறிவிட்டு, இந்த இடத்துல ஒரு காலத்துல எவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம், இப்பவும் இந்த இடம் பார்க்கவே அருமையா இருக்கே, இந்த இடத்தையா நம்ம விற்க சொல்ல போறோம், இந்த டாபிக்கை எப்படி ஆரம்பிக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருக்கும் போதே மருமகளையும் கூட்டு வந்திருக்கலாம்ல சிவா என்றார் அப்பா. இல்லப்பா, இப்ப கொஞ்சம் வேலை ஜாஸ்தி அவளுக்கு, அடுத்த முறை கண்டிப்பா கூட்டு வரேன். சொல்வது பொய் என்றாலும் பொருத்தமாக சொன்னான்.
அப்படியாப்பா, புரியுதுப்பா, புரியுது. மருமகளுக்கு இன்னும் கோவம் தீரல போல. நான் என்ன கல்யாணம் வேண்டான்னா சொன்னேன்ப்பா. அவங்க ஏதோ வேற சாமி கும்பிடுறவங்க, நீயும் அதைத்தான் கும்பிடணும்னாங்க. நானும் சாமியில என்ன வித்தியாசம், பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க, கொஞ்சம் பொறுங்க முடிச்சு வச்சிருவோன்னு தான் சொன்னேன். அப்புறம் அந்த பேச்சு அப்படியே நின்னு போச்சு. நீங்களும் வேலை பார்க்குற தைரியத்துல கல்யாணத்தை நீங்களே முடிச்சுக்கிட்டீங்க. நான் ஒரு பைத்தியக்காரன்டா, அப்பவே சரின்னு இருக்கணும். சரி, நல்லா இருக்கீங்கல்ல, அது போதும் என கலங்கிய கண்களை கருப்பு கண்ணாடியை விலக்கிவிட்டு லேசாக துடைத்து கொண்டார். அதற்குள் அண்ணன் அங்கே வந்தான். அப்புறம் என்னடா சிவா, வேலையெல்லாம் நல்லா போதா? ஏதோ முக்கியமான விஷயமா பேசணும்னு போன்ல சொன்னியே, சொல்லு என்றான் அண்ணன். அது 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 வந்து அப்பாவும் நீயும் தான் எனக்கு கொஞ்சம் உதவி செய்யணும் என்றான். என்னடா சொல்லு என அப்பா கேட்டார். இல்லப்பா, ஒரு வீடு ஒண்ணு விலைக்கு வந்திருக்கு, வாங்கலான்னு நினைக்கிறோம். அட்வான்ஸ் கொடுக்க ஒரு 10 லட்ச ரூபா வேணும். அதுல கொஞ்சம் குறையுது. ரெண்டு பேரும் சம்பாதிச்சாலும் கூட சிட்டிங்கிறதுனால சேவிங்ஸுக்கெல்லாம் எதுவும் ரொம்ப சேரலப்பா. அதான் இருக்கிற நிலத்துல பாதிய வித்து பணமா கொடுத்தீங்கன்னா அந்த வீட்டை வாங்கிடலாம். எப்பவோ பண்ண போறத இப்பவே பண்ணிட்டா வாழ்க்கையில கொஞ்சம் செட்டில் ஆக சிரமமா இல்லாம கஷ்டப்பட மாட்டேன் என்று மூச்சு விடாமல் சொல்லி முடித்தான் சிவா. அருகில் இருந்த அண்ணன் வெறித்து எதையோ பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தான். அப்பா அவன் சொன்னதை எல்லாம் கேட்டுவிட்டு இழுத்து ஒரு பெருமூச்சை விட்டார். சிறு அமைதிக்கு பிறகு பேச ஆரம்பித்தார் அப்பா. நீ சொல்றதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனா என்னை பத்தியும் உன் அண்ணனை பத்தியும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. சரி, எங்க ரெண்டு பேரையும் விடு, அதோ அங்க விளையாடுதுங்க பாரு, விவரம் தெரியாத சின்ன பிள்ளைங்க, அதுங்களை பத்தியாவது கொஞ்சம் நினைச்சு பாரேன். உனக்கு என்னடா குறை? உன் பொஞ்சாதியும் வேலைக்கு போறா, ரெண்டு பேருமா சம்பாதிச்சு கொஞ்சம் கூரோட பணத்தை சேமிச்சிங்கன்னு வை, இப்ப இல்லைன்னாலும் இன்னும் சில வருஷத்துல நீங்க நினைச்சத வாங்கலாம். ஆனா பாரு, எங்களோட வாழ்வாதாரமே இதுல தானடா அடங்கி கிடக்குது. இருக்கிற இந்த கொஞ்சம் நிலத்துல எதையோ புறவழிச்சால போடுறேன்னு சொல்லி கொஞ்சம் கவர்மெண்ட்ல வேற பிடுங்கிட்டானுங்க. விவசாயத்துக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சுடா. நீ பொடிப்பயலா இருக்கும் போதே உங்க அம்மாவுக்கு என்ன அவசரமோ மகராசி போய் சேர்ந்துட்டா. உனக்கு 3 வயசு, உன் அண்ணனுக்கு 11 வயசு. ஊரே சேர்ந்து வந்து சொல்லுச்சு, டேய் காளியப்பா, இன்னொரு பொண்டாட்டி கட்டிக்கடா, உனக்கு என்ன வயசா போயிடுச்சுன்னாங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் இன்னொருத்தி வேண்டாம், வரவ என் பிள்ளைகளை என்ன பாடுபடுத்துவாளோன்னு வைராக்கியமா இருந்துட்டேன். நீ சின்ன பையனா இருக்கியேன்னு நான் தம்பிய பாத்துக்கிறேன்னு அப்பான்னு பள்ளிக்கூடத்துக்கு போறதையும் நிறுத்திட்டான் உங்க அண்ணன்.
நீ வெளியூர்ல போய் படிக்கணும்னதும் 5 வருஷத்துக்கு படிக்க இந்த நிலத்தை அடமானம் வச்சுதான்டா படிக்க வச்சிருக்கு. நீயும் வேலைக்கு போய் சல்லி காசு கொடுக்கல. இந்தா உங்க அண்ணன் தான் வேகாத வெயில்ல விவசாயம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடனெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்கிறான். நான் கூட தம்பிட்ட கொஞ்சம் பணங்கணம் கேளண்டான்னு சொன்னப்போ வேண்டாம்ப்பா, சின்ன பையன் சந்தோஷமா இருக்கட்டும்னுட்டான். உங்க அம்மா மட்டும் அல்ப ஆயுசுல போகலன்னா உங்க அண்ணனையும் உன்ன மாதிரி பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சிருப்பேன். அம்மா இல்லாம வளர்ற பிள்ளையாச்சேன்னு எல்லா கஷ்டத்தையும் நாங்களே வச்சுக்கிட்டோம். சரி, இன்னைக்காவது இங்க உள்ள நிலவரம் உனக்கு தெரியட்டுமே அப்படிங்கறதுக்கு தான் சொல்றேன். சரி, அதை விடு. உங்க அன்னிக்காரி ஒண்ணும் நம்ம சொந்தம் கிடையாது. சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டேன்னா நான் எங்கடா போக? இங்க 6 மாசம் அங்க 6 மாசம் அப்படிங்கறதெல்லாம் நடக்காது. என் சின்ன மருமகளை நான் பார்த்தது கூட இல்ல. அவகிட்ட போய் எப்படிடா ஒரு வாய் சோறு கேட்கறது? நான் சார வரைக்கும் வீடும் நிலமும் என் பேர்ல இருந்தா தானடா கடைசி வரைக்கும் எனக்கும் ஒரு வாய் காஃபி தண்ணியாவது கிடைக்கும். அப்பா பேசியதை கேட்ட சிவா சற்று கோபமாகவே, என்னப்பா கதை விடுறீங்க? விவசாயம் இல்ல, நிலம் அடமானத்துல இருக்கு, வட்டி கட்டுறோம் அப்படிலாம். இதோ கண்ணு முன்னால விளைஞ்சு நிக்குதே, இதெல்லாம் எங்க போகுது? உங்களுக்கு பிடிக்காத பொண்ணை கட்டிக்கிட்டேன்னு ஒதுக்கி விட பாக்குறீங்களாப்பா? அதெல்லாம் நடக்காது. எனக்குன்னு என்னத்தை கொடுத்தீங்க இந்த நிலத்துல இருந்து? நீங்க சொல்ற பொய்யெல்லாம் நம்ப மாட்டேன். எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுங்க என்றான் காட்டமாக. இதுவரை பொறுமையாக இருந்த அண்ணன் பேச ஆரம்பித்தான். என்ன தம்பி பேசுற? அப்பா உனக்கு ஒண்ணும் செய்யலையா? இன்னைக்கும் படிச்சு நீ ஒரு வேலையில இருக்கன்னா அதுக்கு அப்பா தானே காரணம். நீ 10வது ஃபெயில் ஆனதும் படிக்க மாட்டேன்னு சொல்லும்போது உன்னை அப்படியே விட்டுருக்கணும். இன்னைக்கு என் கூட நின்னு வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்ப. ஆனா அப்பா தான் பெரியவன் தான் படிக்கல, சின்னவனாவது படிக்கட்டுமேன்னு புத்தி சொல்லி படிக்க வச்சாரு. இன்னைக்கு அவர் சொல்றதெல்லாம் உனக்கு பொய்யா படுதுல்ல என்றான். இதை கேட்ட சிவாவோ, இப்பத்தானே புரியுது, நீயும் இதுல ஒரு கூட்டுன்னு. தம்பி வெளியூர்ல இருக்கான், தனியா சொத்தை அமைக்கலான்னு நினைக்கிற, அப்படிதானே? அப்பா என்ன பெருசா புத்தி சொல்லிட்டீங்க. என் ஜாதகம் நல்லா இருந்தது, ஜோசியர் சொன்னாரு இவனுக்கு நல்லா படிப்பு வரும்னு, இந்த பையன் பெரிய ஆளா வருவான் அப்படி இப்படின்னு அவரும் நல்லா சொன்னாரு. நானும் நல்லா படிச்சேன், இன்னைக்கு நல்ல வேலையில இருக்கேன் என்றான். உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அப்பாங்க சொல்ற உண்மையை விட ஜோசியர் மாதிரி மூணாவது மனுஷன் சொல்ற பொய் தாண்டா பிடிக்கும். அப்பா பொய் சொல்றாரு பொய் சொல்றாருன்னு சொல்றியே, அப்பா இப்ப வரைக்கும் சொன்ன எல்லா உண்மைகளுமே அவர் சொன்ன ஒரு பொய்ய காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்கு தாண்டா. அந்த பொய்ய மெய்யாக்கிறதுக்கு தான் வீடு நிலம் எல்லாத்தையும் அடகு வச்சு உன்னை படிக்க வச்சாரு. நீ நம்பிக்கிட்டு இருக்கிறிய ஜோசியர், அந்த ஜோசியரை நீ நல்லா படிப்ப, உன் நாக்குல சரஸ்வதி குடியிருக்கா அப்படி இப்படின்னு பொய் சொன்னதே சொல்ல சொன்னதே அப்பா தாண்டா வெங்காயம் என்றான் அண்ணன். சிவாவுக்கு தூக்கி வாரி போட்டது.
சிவா புரியாதவனாக விழித்தான். அண்ணன் தொடர்ந்தான். உன்னை ஜோசியர்கிட்ட கூட்டிட்டு போறதுக்கு முதல் நாளே நானும் அப்பாவும் உன் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஜோசியர்கிட்ட காட்டணும். உன் ஜாதகத்தை பார்த்த ஜோசியர் இந்த பையனுக்கு படிப்பே வராது, ஏதாவது தொழில் பண்ண வைங்க, அவன் பொழப்பு ஓடிரும்னாரு. இத கேட்ட அப்பா, சாமி அவன் ஜாதகத்துல எப்படி வேணும்னாலும் இருந்துட்டு போட்டோம், நாளைக்கு என் மகனை உங்ககிட்ட கூட்டு வரேன், நீ நல்லா படிப்பப்பா அப்படின்னு ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. இந்த உபகாரம் மட்டும் எனக்கு நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களை வாழ்நாள் முழுசும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு ஜோசியரு, என்னை ஒரு நல்ல விஷயம் பண்ண சொல்றீங்க மறுப்பனா, கவலைப்படாம போங்க, நாளைக்கு பையனோட வாங்க. ஒரு விஷயத்த நல்லதா சொல்லிட்டோன்னு வைங்க, அப்படியே அது மனசுல பதிஞ்சிட்டு போயிடும், அப்படியே சொல்லிடுறேன் அப்படின்னாரு. ஆக அது வரைக்கும் தான் உண்மை, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உனக்கே தெரியும் என்று சொல்லிவிட்டு அப்பாவை பார்த்தான். அவர் கருப்பு கண்ணாடியை கழட்டிவிட்டு கண்களை துடைத்துக் கொண்டிருந்தார். இதையெல்லாம் கேட்ட சிவாவின் கண்களில் கண்ணீர் வர துவங்கியது. மனம் கலங்கினான் சிவா. தன்னையும் அறியாமல் சாஷ்டாங்கமாக அப்பாவின் காலில் விழுந்து, அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா என்று கதறினான். அருகில் இருந்த அண்ணனும் கண் கலங்க துவங்கினான். அங்கே ஒரு பாச போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. தூரத்தில் இருந்து அண்ணியும் குழந்தைகளும் பார்த்து கொண்டிருந்தனர். அனைவரும் நிம்மதி அடைந்தனர். சிவா இனி இது பற்றி பேசப்போவதில்லை என முடிவு செய்தான். மனைவியின் அழைப்பு வந்ததும் மொபைல் மணி அடித்ததும் நல்ல சகுனம் என தோன்றியது. போனை எடுத்து பேசத் துவங்கினான். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது ஜென்னி, நாளை காலைல வந்துடுவேன் என்று அவளது அழைப்பை அவசரமாக துண்டித்தான். சாயங்காலம் ஆனதும் ஊருக்கு புறப்பட்ட சிவாவிற்கு மனைவி சொன்னது நினைவிற்கு வந்தது. அவங்கள பார்த்தேன், ஆட்டுக்குட்டிய பார்த்தேன்னு காசை விரயம் பண்ணிட்டு வந்துடாதீங்க, சரியா? ஊருக்கு போனதும் முதல்ல இந்த டாபிக்கை மாத்தணும், மறுபடியும் விவசாய நிலத்தை விற்கிறது பத்தி பேசினா அவளையே மாத்தணும் என்று மனதிற்குள் கங்கணம் கட்டி கொண்டான். பர்சில் இருந்து 10,000 ரூபாயை எடுத்தான். வாங்க மறுத்த அப்பாவின் கைகளில் திணித்தான். எவன் சொன்னது சொந்த அப்பாவுக்கு செலவு செய்யறதெல்லாம் விரயம்னு மனசில் எண்ணிக்கொண்டு பணத்தை கொடுக்கும்போது மனைவியை நாலு சாத்து சாத்துறது போல நினைச்சுக்கிட்டான். அப்புறம் எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு புறப்பட்டான். கிடைச்ச பஸ்ல ஏறி அமர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட்டான். அங்க மனைவி நல்ல செய்திக்காக காத்திருப்பா. காத்திருக்கட்டும், கவலைப்படாத கண்ணே, நல்ல செய்தியோட தான் உன் சிவா வரேன் என்று எண்ணிக்கிட்டான். அப்பா தனக்காக செய்த முயற்சிகள் நினைவுக்கு வந்து அவனை தாக்குச்சு. அவர் பட்ட கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டோன்ற சந்தோஷம் எட்டி பார்த்தது. ஒண்ணுமே படிக்காத அப்பா எவ்வளவு புத்திசாலித்தனமா நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு, அதுவும் என்னோட படிப்புக்காக. அப்பா படிக்காத மேதைதான், படிச்சதுனால அறிவு பெற்றோர் 1000 உண்டு, பாடம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு.
இப்படியெல்லாம் எண்ணிக்கிட்டே பஸ்ல தூங்கி போனா. விடிந்தால் சென்னை. ஆட்டோ பிடித்து வீடு வந்தடைந்தான். மனைவி மகிழ்ச்சியுடன் வரவேற்றாள். என்னங்காச்சு, பணத்துக்கு ஏற்பாட்டை பண்ணிட்டீங்களா என்றாள். இனியும் இந்த டாபிக்கை பத்தி பேசுறத நிறுத்து என்றான். அவள் ஆச்சரியமாக பார்க்க, பிறகு ஒன்னும் ஆகல, என் கண்ணையே வித்து ஓவியம் வாங்க எனக்கு இஷ்டம் இல்லை. உனக்கு வீடு தானே வேணும். இன்னும் 2 வருஷம் பல்ல கடிச்சுக்கிட்டு சிக்கனமா இருந்து பணத்தை சேர்க்கலாம். அப்பா கிட்ட கேட்கலாம், ஆயா கிட்ட கேட்கலாம் என்கிற டாபிக்கே இனிமே என்கிட்ட எடுக்காத என்று ஸ்திரமாக சொல்லிவிட்டு பதிலுக்கு எதிர்பாராமல் ஆபீஸை நோக்கி புறப்பட்டான். மனம் மகிழ்ந்தது. ஜென்னி திகைத்து போய் நின்றாள்.